வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் dr.sharmila. நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன காரணத்துக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, போதை வஸ்து பயன்படுத்திய காரணத்துக்காகவும் அதோட டிராபிகிங்ல அவர் இன்வால்வ் ஆயிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சீரியஸ் குற்றச்சாட்டுல அவரை அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. இந்த அரெஸ்ட் எப்படி நிகழ்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த 17ஆம் தேதி நுங்கம்பாக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர ஹோட்டலின் பார்ல, அதாவது லார்ட் ஆஃப் the rings அப்படின்னு அவங்களோட பப்ல ஒரு தகராறு, போதையை போட்டுட்டு ஒரு தகராறு நடந்திருக்கு. இந்த தகராறுல ஒரு சில பேரை கைது பண்ணிருக்கிறாங்க. அதுல முக்கியமான இரண்டு நபர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு பிரதீப், இன்னொன்னு பிரசாத். இந்த பிரசாத் யாருன்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவுடைய ஐடி விங்ல வந்து அவர் ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பிலிம் ப்ரொடியூசராகவும் இருந்திருக்கிறாரு. நடிகர் ஸ்ரீகாந்தை வச்சு அவர் வந்து 2021-22 காலத்துல ஒரு படமும் பண்ணியிருக்கிறார். இவர்களை கைது செய்யும் போது இவர்களுடைய கைவசம் கிட்டத்தட்ட 11 கிராம் ஆஃப் கொக்கெயின் இருந்தது அப்படிங்கிற தகவல் வருது. இன்னைக்கு வந்து நீங்க மார்க்கெட்ல வாங்க போனீங்கன்னா ஒரு கிராம் ஆஃப் கொக்கெயின் வந்து கிட்டத்தட்ட 12,000 ரூபாயில இருந்து 15,000 ரூபாய் ஒரு கிராமுக்கு வந்து சார்ஜ் பண்றாங்க. இவங்க கிட்ட 11 கிராம் கொக்கெயின் இருந்ததுனால இவங்களை தீர விசாரணை செய்யும் போது பல திடுக்கிடும் உண்மைகளை இவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது என்ன சொல்லியிருக்கிறாரு இந்த பிரதீப் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் தான் ரெகுலரா இந்த கொக்கெயினை சோர்ஸ் பண்ணி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர்றாரு. இவர் எங்க இருந்து சோர்ஸ் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெங்களூர்ல நைஜீரியாவை சேர்ந்த ஒரு கொக்கைன் டீலர் கிட்ட இருந்து இவர் ரெகுலரா கொக்கைனை வாங்கி, அவர் வாங்கும் போது 6,000 ரூபாய் 7,000 ரூபாய்க்கு வாங்கி, நான் இங்க இருக்கக்கூடிய இந்த பிரசாத்துக்கு ரெகுலரா 12,000 ரூபாய் ஒரு கிராம்னு நான் சப்ளை பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி பிரதீப் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். பிரதீப்புடைய வாக்குமூலம் அடிப்படையில் பிரசாதை தீர விசாரிக்கும் பொழுது பிரசாத்துடைய போன் கான்டாக்ட் டீடைல்ஸ் இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுதுதான் தொடர்ந்து வந்து நடிகர் ஸ்ரீகாந்துக்கு இவர் கொக்கைன் சப்ளை பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அதுக்கப்புறம் இரண்டு பேரையும் சேர்த்து வச்சு விசாரிக்கும் பொழுது பிரதீப் என்கிற நபர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, தொடர்ந்து பிரசாந்துக்கு நான் தான் கொக்கைன் சப்ளை பண்ணிட்டு இருந்தேன். இன்ஃபேக்ட் கடுமையான காலங்களில் கொக்கைன் கிடைக்காத காலகட்டங்களில் கூட எப்படியாச்சும் எனக்கு ட்ரக்கை ப்ரொக்யூர் பண்ணி கொடு, ஏன்னா நடிகர் ஸ்ரீகாந்த் வந்து இதை ரெகுலரா யூஸ் பண்றாரு, அவருக்கு இது தேவைப்படுகிறது, அவர் தொடர்ந்து என்கிட்ட கேட்கிறாரு, அவரால எனக்கு நிறைய வேலைகள் ஆக வேண்டியிருக்கு, அதனால எனக்கு இதை ப்ரொக்யூர் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவர் மூலமாக தான், பிரதீப் மூலமாக இந்த கொக்கைனை ப்ரொக்யூர் பண்ணி இந்த பிரசாத் என்கிற முன்னாள் அதிமுக நிர்வாகி, இப்ப அவர் அதிமுக இல்ல, அவரை வந்து பதவியை விட்டு தூக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் முன்னாள் அதிமுக நிர்வாகியான பிரசாத் இந்த பிரதீப் என்பவர்கிட்ட இருந்து கொக்கைனை ப்ரொக்யூர் பண்ணி அதை ஸ்ரீகாந்துக்கு சப்ளை பண்ணிருக்காரு. ஸ்ரீகாந்த் மட்டும் இல்ல, இவரோட சேர்ந்து கழுகு திரைப்படத்தில் நாயகனா நடித்த கிருஷ்ணா அப்படிங்கிற நடிகரும் இப்ப இந்த வளையத்துக்குள்ள மாட்டிருக்கிறாரு. இவங்க இரண்டு பேருக்கும் ரெகுலராக பார்ட்டிஸ்ல இல்ல பப்ல மீட் பண்ணும் பொழுது நான் சப்ளை பண்ணிருக்கேன், ஸ்ரீகாந்த் கொடுத்த பார்ட்டிஸ்ல கூட இதை நான் சப்ளை பண்ணிருக்கேன் அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு. இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இன்று காலை ஸ்ரீகாந்தோட வீட்டுக்கு போய் ஸ்ரீகாந்த விசாரணை பண்ணணும் அப்படின்ட்டு நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு வந்து தொடர்ந்து 5-6 மணி நேரம் விசாரணை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவர் வந்து கவர்மெண்ட் ராஜீவ்காந்தி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் அவருடைய பிளட் டெஸ்டும் ஒரு சாம்பிள் கொடுத்திருக்கிறாங்க. இந்த பிளட் டெஸ்ட் ரிசல்ட் வந்தோடனே அவர் உடம்பில் போதைப் பொருட்கள் கலந்ததுக்கான ஆதாரம் இருக்கு அப்படிங்கிற அடிப்படை தெரிய வந்திருக்கு. இதனால இதுல பிரைம் அக்யூஸ்ட் 3 ஆக நடிகர் ஸ்ரீகாந்த் இப்போ கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது மட்டும் இல்ல, இதுல கிருஷ்ணாவுக்கு எந்த அளவுக்கு இன்வால்வ்மெண்ட் இருக்கு அப்படிங்கறதையும் ஃபர்தரா விசாரிச்சு அவர் மீதும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான விஷயங்களை வந்து இன்னைக்கு போலீஸ் தரப்புல முடுக்கி விட்டுருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். விசாரணையோட போக்க பார்க்கும் பொழுது இது வெறும் 2 நடிகர்களோடு நிக்காது, இதுல இன்னும் நிறைய பேர் இன்வால்வ் ஆயிருக்காங்க. இது ஒரு நெட்வொர்க்காவே இந்த பிசினஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து தெரிய வருது. இதுல இன்னும் எத்தனை எத்தனை நடிகைகளோ நடிகர்களோ மாட்ட போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நடிகர்களோ நடிகைகளோ இது போன்ற ட்ரக் சம்பந்தப்பட்ட ட்ரக் ரிலேட்டட் அஃபென்ஸ்ல மாட்டுறதோ இல்ல அண்டர்வேர்ல்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாட்டுறதோ புதுசா இல்ல. காலகாலமாக இது பல காலகட்டங்கள்ல பல நடிகர்கள் இந்த மாதிரி மாட்டிருக்காங்க. பிரபலமான நடிகர்கள் உதாரணத்துக்கு சொல்லணும்னா பாலிவுட்ல பாத்தீங்கன்னா சுனில் தத் அப்படிங்கிற பிரபலமான நடிகருடைய மகன் சஞ்சய் தத், அவரும் ரொம்ப பாப்புலரான ஒரு ஹீரோ. 1980 காலகட்டத்துல இந்த மாதிரி ட்ரக் அபியூஸ்க்காக அவர் கைது செய்யப்பட்டார். சில நாட்கள் சிறையிலும் இருந்தார். அதுக்கப்புறம் வெளியில வந்தது. மீண்டும் பாத்தீங்கன்னா 1990s காலகட்டத்துல அண்டர்வேர்ல்டோட இவருக்கு கனெக்ஷன் இருக்கு, பல ஆயுதங்களை, டேஞ்சரஸான ஆயுதங்களை வீட்டுல வச்சிருந்தாரு அப்படிங்கிற காரணத்துக்காக இவர் கைது செய்யப்பட்டு அப்பொழுதும் சிறை தண்டனை அனுபவித்துட்டு இவர் வெளியில வந்தாரு அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். பிரபல மும்பை தாதா அண்டர்வேர்ல்ட் டான் தாவூத் இப்ராஹிம்க்கும் பல ஹிந்தி நடிகர் நடிகைகளுக்கும் வந்து தொடர்பு இருக்கு. அவருடைய அழுத்தம் காரணமாக இவங்க எல்லாம் போய் கல்யாணத்துல எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிருக்கிறாங்க, பல விஷயங்கள்ல இந்த மாதிரி இல்லீகல் விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் டைம் டு டைம் வந்திருக்கு. இது சம்பந்தமான பல பேரை அரெஸ்டும் பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். குல்ஷன் குமார் அப்படிங்கிற ஒரு பிரபல டி சீரிஸ் அப்படின்னு ஒரு பிரபல கேசட் கம்பெனி, அந்த கம்பெனியோட ஓனர் குல்ஷன் குமார் இதே மாதிரி தாவூத் இப்ராஹிம் சொன்னதுக்கு வந்து அவர் கேட்கல, அதுக்கு உடன்படல அப்படிங்கிறதுக்காக பட்ட பகல்ல அவர் சுட்டு கொண்ட சம்பவமும் மும்பை திரையுலகில் ஒரு பெரிய அதிர்வுகளை வந்து ஏற்படுத்துச்சு. இது மட்டும் இல்ல, பாலிவுட் பிரபலங்கள் மீது பொய் கேஸ்கள், பொய் வழக்குகள் ஜோடிச்ச அவலமும் வந்து பாஜக ஆட்சியில நடந்திருக்கு. பாத்தீங்கன்னா சுஷாந்த் சிங் ராஜ்புத்னு ஒரு பாலிவுட் நடிகர் தற்கொலை பண்ணிட்டாரு. அந்த தற்கொலையை வச்சு ஹரியானா எலெக்ஷன்ல வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது ஒரு கொலை என்று மாற்றி அந்த அவருடைய கேர்ள் ஃபிரெண்ட் ரியா சக்கரவர்த்தி அப்படிங்கிற அந்த ஒரு யங் வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஆக்ட்ரஸ வந்து இவங்க drugs ல டீல் பண்ணிட்டு இருந்தாங்க, ஒரு பெரிய நெட்வொர்க், ஒரு சிண்டிகேட்டே நடத்திட்டு இருந்தாங்கன்னு அவர் மீது இல்லாத பொல்லாத குற்றச்சாட்டுகள்லாம் சொல்லி கோதி மீடியாவை வச்சு அதை பெரிய ஊதி பெருசாக்கி அது ஒரு பெரிய பிரச்சனையாக்கி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கடைசியில விசாரணையில் அவர் தற்கொலை தான் செய்து கொண்டார். ரியா சக்கரவர்த்திக்கும் அவருடைய மரணத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல, அதே மாதிரி ரியா drugs ல டீல் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த அடிப்படை ஆதாரமும் இல்ல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அந்த வழக்குல இருந்து அவரை விடுவிச்சிருக்காங்க. ஆனா அந்த பாவம் அந்த பெண்ணுடைய கரியர் வந்து டோட்டலா நாசமா போச்சு அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். அதே மாதிரி பிரபல நடிகர் ஷாருக் கானுடைய மகன் ஆரியன் கான இதே மாதிரி சமீர் வாங்கடே அப்படிங்கிற ஒரு அதிகாரி, NCBயை சேர்ந்த ஒரு அதிகாரி, அவர் மீது வந்து இந்த மாதிரி ஒரு வழக்கு போட்டாரு. கடைசியில பாத்தீங்கன்னா அந்த அதிகாரியே வந்து இந்த மாதிரி பொய் வழக்குகள் போட்டு அதுக்காக லஞ்சம் வாங்கினதுக்காக கைது செய்யப்பட்டார் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பாக்குறோம். தெலுங்கு இண்டஸ்ட்ரியில போன வாரம் நடந்ததுங்க. மாங்லி அப்படின்னு சொல்லி ஒரு பிரபல பிளேபேக் சிங்கர், தெலுங்குல நிறைய பாடல்கள் இவங்க பாடியிருக்காங்க. இவங்களுடைய பர்த்டே பார்ட்டி சமீபத்துல நடந்தது. அந்த பர்த்டே பார்ட்டியில போலீஸ் போய் ரெய்ட் பண்ணிருக்காங்க. இங்க வந்து drugs யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சு அவங்க போய் ரெய்ட் பண்ணிருக்காங்க. ரெய்ட் பண்ணோம்னா அங்க பேன் செய்யப்பட்ட நார்காட்டிக் சப்ஸ்டன்சஸ் கிட்டத்தட்ட நிறைய பேர் யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்ற வழக்கு கிட்டத்தட்ட அந்த பார்ட்டியில கலந்துகிட்ட பிரபல பின்னணி பாடகர்கள், பாடலாசிரியர்கள் மீதெல்லாம் இன்னைக்கு வந்து வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். தமிழ்நாட்டிலயும் இந்த மாதிரி கேசஸ்க்கு பஞ்சமே இல்லை. கடந்த டிசம்பர் 2024 பாத்தீங்கன்னா பிரபல வில்லன் நடிகர் மன்சூர் அலி கானுடைய மகன் அலி கான் துக்ளக் மீது போலீஸ் வழக்கு பதிவு செஞ்சாங்க. அதாவது அவர் கஞ்சா, மேஜிக் மஷ்ரூம்ஸ், மெத்தாம்பெட்டமின் எல்லாம் அவர் டீல் பண்றாரு, இதற்கான ப்ரூஃப் கிடைச்சிருக்கு அப்படின்னு வழக்கு பதிவு செஞ்சாங்க. அந்த வழக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அதோடைய அப்டேட்ஸ் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதே மாதிரி ஜாஃபர் சாதிக்குடைய வழக்கு, அதாவது ஒரு இன்டர்நேஷனல் ட்ரக் நெட்வொர்க்ல வந்து ஜாஃபர் சாதிக் ஒரு கிங் பின்னா இருந்திருக்கிறாரு. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே கிட்டத்தட்ட 3 வருஷத்துல 3500 கிலோ மதிப்புள்ள ட்ரக்ஸ வந்து இவர் டிராபிகிங் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு வழக்கை இவர் மீது பதிவு செய்து இவரை கைது செய்தார்கள். கைது செய்து விசாரணை எல்லாம் நடத்துனாங்க. முழுமையான விசாரணை நடந்து முடிக்கிறதுக்கு முன்னாலேயே NIA பாத்தீங்கன்னா ஜாஃபர் சாதிக் ஒரு திமுகவை சேர்ந்தவர், NRI விங்ல வந்து அவர் முக்கியமான பொறுப்பு வகிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் எல்லாம் வெளியிட்டு இங்கே அதை வைத்து பாஜக எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் நாடகம் பண்ணாங்க அப்படிங்கிறது நம்ம தெரியும். உடனே திமுக வந்து ஜாஃபர் சாதிக்க பதவியை விட்டு நீக்குறாங்க அப்படிங்கறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. எந்தவித அடிப்படை ஆதாரமும் இல்லாம அவரை வந்து சிறையில பிடிச்சு வச்சிருந்தாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துல கோர்ட் வந்து எதுக்காக நீங்க வந்து இவருக்கு பெயில் கொடுக்க கூடாதுன்னு ரிஜெக்ட் பண்றீங்க, அவருக்கு எதிராக சாலிடான எவிடன்ஸை எடுத்துட்டு வாங்க, அது வரைக்கும் இவருக்கு வந்து நான் வந்து அவருடைய சொந்த காக்னிசன்ஸ்ல நான் பெயில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு பெயில் கொடுத்து அவரை வெளியே அனுப்பிச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவர் மீது இருக்கக்கூடிய வழக்கு நிலுவையில் இருக்கு, அவர் பெயில்ல இருக்கிறாரே தவிர அவர் மீது இது போன்ற குற்றச்சாட்டுகளுக்கான போதுமான ஆதாரத்தை இன்னும் வந்து NIAவும் ப்ரொடியூஸ் பண்ணல. இது மூலமா கிடைச்ச பணத்தை வச்சு அவர் மணி லாண்டரிங் பண்ணாரு, அதை வந்து அவர் ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணாரு, சினிமா படம் எடுத்தாரு, அந்த மூலமா தான் இங்க இருக்கக்கூடிய துணை முதலமைச்சருக்கு அவர் நெருக்கமானாரு அப்படின்னு இடி ஒரு கதை கட்டிச்சு. அதுக்கான போதுமான ஆதாரங்களும் வந்து இதுவரைக்கும் சமர்ப்பிக்கப்படவில்லை. இன்னமும் நிலுவையில் தான் இருக்கு இந்த கேஸ். ஆனா இதை அப்படியே ஆற போட்டுட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். அது மட்டும் இல்ல, நடிகர் சரத்குமாருடைய மகளான வரலட்சுமி சரத்குமாருடைய மாஜி மேனேஜர், அவர் பேர் வந்து ஆதிலிங்கம், அவர் வந்து கிட்டத்தட்ட NIA கைது செய்யப்பட்டாரு. 300 கிலோ ஹெராயினை கேரளா கோஸ்ட்ல அவங்க வந்து கைப்பற்றினாங்க. இதுக்கும் ஆதிலிங்கத்துக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு கைது செய்யப்பட்டார். அப்ப மீடியால ஏகப்பட்ட ஸ்பெகுலேஷன் வந்தது, இதுல வரலட்சுமி டைரக்டா இன்வால்வ்டுன்னு. அதுக்கப்புறம் அவங்க கிளியரா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, இதற்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல, ஒரு காலத்துல என்னோட மேனேஜரா இருந்தாரு அவர், அதுக்கப்புறம் நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் அவர் கூட எந்த தொடர்பும் இல்லை, இதை பத்தி யாராவது பேசுனாங்கன்னா அவங்க மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்லாம் அவங்க வந்து வெளியில செய்திகள் கொடுத்தாங்க. இப்படி எத்தனையோ வழக்குகள் இந்த மாதிரி drugs பயன்படுத்தி போலீஸ்ல மாட்டின வழக்குகள். அதுல ஒரு புதிய அத்தியாயமா தான் ஸ்ரீகாந்த் பார்க்க முடியுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு பர்சனலா ஸ்ரீகாந்த் வந்து அவருடைய ஆரம்ப காலகட்டத்துல, அவர் முதல் முதலா திரைத்துறைக்கு வரும் காலகட்டத்தில இருந்து எனக்கு வந்து ஸ்ரீகாந்த் தெரியும். சின்ன பையனா பாத்திருக்கேன். அப்போ அவருக்கு வந்து 20, 21 வயசுதான். இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்கள் என்னுடைய திரைத்துறையுடைய ஆசான் வந்து அவர்தான். அவருடைய இயக்கத்தில் நாங்க வந்து மரபு கவிதைகள் அப்படின்னு சொல்லி ஒரு சீரியல் பண்ணோம். அந்த சீரியல்ல வந்து எனக்கு தம்பியாக முதல் முதலில் அறிமுகமானார் நடிகர் ஸ்ரீகாந்த். ரொம்ப innocent boy, was hardly about 20-21 years old. அப்ப தமிழ்லாம் அவருக்கு ரொம்ப கோர்வையா பேச தெரியாது. அவர் வந்து ஆந்திராவை சேர்ந்தவர், திருப்பதி நினைக்கிறேன் அவருடைய சொந்த ஊரு. தமிழ்லாம் ரொம்ப கோர்வையா அவருக்கு பேச தெரியாது. ஆனா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நாங்க லைவ் ரெக்கார்டிங் பண்ணுவோம். அப்போ உட்கார்ந்து அந்த டயலாக்ஸ் எல்லாம் வந்து இங்கிலீஷ்ல எழுதி வச்சுப்பாரு. நான் தான் கூட உட்கார்ந்து அவருக்கு வந்து ட்ரைனிங் கொடுப்பேன். இது வந்து இப்படி உச்சரிக்கணும், இந்த டயலாக் இப்படி உச்சரிக்கணும், இது இப்படி ஏத்த இறக்கத்தோட பேசணும் அப்படின்லாம். அந்த காலகட்டத்துல வந்து ரொம்ப நல்ல ஒரு நண்பரா இருந்தாரு. அப்ப வந்து சினிமால வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையெல்லாம் அவருக்கு நிறைய இருந்தது. அதை நோக்கி ரொம்ப சின்சியரா எஃபர்ட்ஸ் எடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு போட்டோ ஷூட் பண்ணாரு. அந்த போட்டோ ஷூட் மூலமா தான் அவருக்கு வந்து ரோஜா கூட்டத்துல ஹீரோவா நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரோஜா கூட்டம் படம் ஒரு பெரிய ஒரு வெற்றி படமாக மாறி ஓவர் நைட்ல ஒரு சாக்லேட் பாய் ஹீரோ தமிழ் திரையுலகுக்கு கிடைச்சாரு அப்படிங்கிற ஒரு பெருமை வந்து ஸ்ரீகாந்துக்கு கிடைச்சது. ரொம்ப ஸ்வீட் பாய், ஒரு லவர் பாய் இமேஜ், ரொம்ப இந்த மாதிரி சாஃப்ட் ரொமான்டிக் பிலிம்ஸ்க்கெல்லாம் ஒரு ஏத்த ஒரு ஹீரோ அப்படிங்கிற ஒரு விஷயம் அவருக்கு கிடைச்சது. அந்த அங்கீகாரம் வந்து தமிழக ரசிகர்கள் கிட்ட இருந்து அவருக்கு கிடைச்சது. ஆனா அதுக்கப்புறம் அவருடைய பிலிம் கரியர் வந்து பெரிய அளவுல வந்து டேக் ஆஃப் ஆகல. ப்ராபப்ளி the wrong choice of பிலிம்ஸா இல்ல நேரம் சரியில்லையா? ஏன்னா சினிமாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப டேலண்டடா இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து அவங்க ரீச் பண்ண வேண்டிய ஒரு லெவலை வந்து ரீச் பண்றது இல்ல. அதுக்கப்புறம் திருமணம் நடக்கும் பொழுதும் ஸ்ரீகாந்துக்கு இந்த மாதிரி ஒரு சர்ச்சையில வந்து அவர் மாட்டிக்கிட்டாரு. அவருடைய இன்னாள் மனைவி, முன்னாள் காதலி, அவங்க வந்து அவருக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் எல்லாம் வச்சாங்க. அது ஒரு பெரிய பரபரப்பா பேசப்பட்டது. அதுக்கப்புறம் எல்லாமே ஸ்மூத் டவுன் ஆகி அதுக்கப்புறம் அவங்களுக்கு திருமணம் நடந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. கொஞ்ச நாள் முன்னால ஒரு ஏர்போர்ட்லயோ எங்கேயோ ஸ்ரீகாந்தை சந்திக்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. பல மலரும் நினைவுகள் எல்லாம் நாங்க வந்து பகிர்ந்துகிட்டோம். அதுக்கப்புறம் என்னுடைய தந்தை வந்து ஸ்ரீகாந்தோட ஒரு படம் நடிச்சாரு. அப்பவும் வந்து நிறைய அவர்கிட்ட பேச வாய்ப்பு கிடைச்சது. ஆனா இன்னைக்கு இப்படி ஒரு வழக்குல வந்து அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் அதிர்ச்சியை தந்தாலும் இன்னொரு பக்கம் நமக்கு வருத்தத்தையும் கொடுக்குது. இன்னும் எவ்வளவு பேர் வந்து இதுல இன்வால்வ்டா இருக்கிறாங்க அப்படிங்கறது ஃபர்தரா விசாரிக்கும் பொழுதுதான் தெரியும். இப்போ ஸ்ரீகாந்தையும் ஒரு அக்யூஸ்டா கன்சிடர் பண்ணி அவரை கைது பண்ணியிருக்கிறாங்க. இனிமே அவருடைய போன் கான்டாக்ட்ஸ் எல்லாம் எடுத்து அவருடைய நெட்வொர்க் என்னங்கிறது விசாரிப்பாங்க. இப்ப அடுத்தது கிருஷ்ணாவை கைது பண்றதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் எத்தனை எத்தனை பிரபலங்கள் இதுல மாட்ட போறாங்க அப்படின்னு தெரியல. ஆனா ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா தெரியுது இது எல்லாத்துல இருந்து பாத்தீங்கன்னா, இந்த drugs கலாச்சாரம் அப்படிங்கிறது, போதை கலாச்சாரம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்திய அளவுல எல்லா மாநிலங்களையும் இது தொடர்ந்து இருக்கிறது. அப்போ இதற்கான பொறுப்பு யாருக்கு இருக்கு? மத்திய அரசுக்கு இருக்கா, மாநில அரசுக்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இது போன்ற சம்பவம் ஒவ்வொரு தடவை நடக்கும் பொழுதும் நாம கேட்டுக்கிட்டே இருக்கோம். கட்சியை சார்ந்தவர்கள், ஒரு கட்சி நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா இதை தங்களுடைய அரசியலுக்கு பயன்படுத்துறாங்க. அன்னைக்கு ஜாஃபர் சாதிக் கைது ஆனோடனே உடனே பாருங்க திமுக ஆளெல்லாம் drugs ல டீல் பண்றாங்க, இவங்கதான் வந்து போதை கலாச்சாரத்தை தமிழகத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க, தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போச்சு அப்படின்னு பாஜகவும் அதிமுக தரப்புலயும் பேசினாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு அதிமுக பிரமுகர் கைதாகும் பொழுது அதிமுகவும் பாஜகவும் வாய மூடிட்டு இருக்கு. திமுக தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல இவங்க மேல விமர்சனம் வச்சுட்டு இருக்காங்க. அன்னைக்கு எங்களா சொன்னீங்களே, இன்னைக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க கட்சிக்காரருடைய யோகியதை என்ன அப்படின்னு ஒரு அரசியல் இங்க நடந்துட்டு இருக்கு. இதெல்லாத்தையும் தாண்டி மத்திய மாநில அரசுக்கு இதுல என்ன பொறுப்பு இருக்கு, அவங்களுடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். இந்த அரசியல் எல்லாம் தாண்டி ஒரு பொதுநல நோக்கோட மக்களுடைய எதிர்காலம், அடுத்த தலைமுறையுடைய ஆரோக்கியத்தை முக்கியத்துவமா வச்சு நம்ம பாத்தீங்கன்னா மத்திய அரசுக்கும் சரி மாநில அரசுக்கும் சரி ரெண்டு பேருக்கும் அவங்க அவங்களோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு. ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் என்போர்ஸ்மெண்ட் பாலிசி, இது நேரடியாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாக்கு கீழே வரக்கூடிய உள்துறை டிபார்ட்மெண்ட்ல தான் வருது. அப்போ இந்த மினிஸ்ட்ரிக்கு கீழே வந்து இன்டர் ஸ்டேட் மற்றும் இன்டர்நேஷனல் ட்ரக் டிராபிகிங், அதாவது வெளிநாடுகள்ல இருந்து உள்ளே வரக்கூடிய drugs, அதே மாதிரி ஒரு மாநிலத்தில இருந்து இன்னொரு மாநிலத்துக்கு international and inter state drug டிராபிகிங்க தொடர்ந்து மானிட்டர் பண்ணி அது நடக்காம தடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு வந்து ஒன்றிய அரசுக்கு இருக்கு. தொடர்ந்து செய்திகள்ல நம்ம பாத்துக்கிட்டு வரோம். குஜராத்ல இருக்கக்கூடிய முந்த்ரா துறைமுகம், அதுவும் குறிப்பாக அதானிக்கு கொடுக்கப்பட்ட துறைமுகத்துலதான் மீண்டும் மீண்டும் அதிக அளவில் இந்த போதைப் பொருட்கள் கைப்பற்றப்படுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பாத்துட்டு இருக்கோம். அப்போ இந்த என்போர்ஸ்மெண்ட் பாலிசியை எந்த அளவுக்கு தீவிரமாக இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதே மாதிரி சென்ட்ரல் ஏஜென்சி சிபிஐ இருக்கட்டும், இடியா இருக்கட்டும், கஸ்டம்ஸா இருக்கட்டும், டிஆர்ஐ, இவங்க வந்து இந்த drugs ல சம்பந்தப்பட்ட பினான்சியல் பார்டர் ஆஸ்பெக்ட்ஸ், ஸ்மக்லிங் ஆஸ்பெக்ட்ஸ் இதெல்லாம் வந்து அவங்க டீல் பண்ணுவாங்க. இது இல்லாம NDPS act 1985 ஒண்ணு இருக்கு. இந்த லா வந்து இந்த மாதிரி ட்ரக்ஸ தயாரிக்கிறதோ, அதை விற்பனை செய்கிறதோ, இல்ல அதை கன்சியூம் பண்றதோ இதற்கு எதிராக ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுக்கப்படும், இது கிரிமினல் குற்றமாக கருதப்படும் அப்படிங்கிற ஒரு ஆக்ட் இருக்கு. இதை எந்த அளவுக்கு தீவிரமா என்போர்ஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதெல்லாத்தையும் தாண்டி இன்டர்நேஷனல் கோஆர்டினேஷன், அதாவது மற்ற நாடுகளோட வந்து ட்ரீட்டி சைன் பண்ணி மற்ற நாடுகளுக்கும் நம்ம நாடுக்கும் இருக்கக்கூடிய பார்டர்ஸ், போர்ட்ஸ், ஏர்போர்ட்ஸ் இது மூலமா நடக்கக்கூடிய வர்த்தகங்கள் இதையெல்லாம் கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு மத்திய அரசுக்கு இருக்கு. இதை தவிர இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ், மத்திய அரசுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஐபி ஆக இருக்கட்டும், ரா, NCB போன்ற அமைப்புகள் தொடர்ந்து இதெல்லாம் வந்து மானிட்டர் பண்ணிக்கிட்டே எங்கெங்க ட்ரக் டிராபிகிங் நடக்குது, என்னென்ன நெட்வொர்க் இன்வால்வ்டு, அவங்களை எப்படி சுத்தி வளைச்சு பிடிக்கலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை தொடர்ந்து ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குன்னா மாநில அரசுக்கும் சில கடமைகள் இருக்கு. அதாவது முக்கியமாக இங்க இருக்கக்கூடிய லா அண்ட் ஆர்டர் டிபார்ட்மெண்ட், போலீஸா இருக்கட்டும், எக்ஸைஸ் டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் லைன் என்ஃபோர்ஸ்மெண்டா அவங்க தான் வந்து நிக்கிறாங்க. லோக்கலா எவ்வளவு drugs புழங்குது, வித்தின் the state யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி ட்ரக் பெட்லிங்ல ஈடுபடுறாங்க, இங்க இருக்கக்கூடிய ரீஹாபிலிட்டேஷனை எந்த அளவுக்கு எஃபெக்டிவா என்ஃபோர்ஸ் பண்றாங்க, இந்த மாதிரி நடவடிக்கைகள்ல ஈடுபடுறவங்க மீது FIR பதியப்பட்டு என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படுது, இதெல்லாம் வந்து லா அண்ட் ஆர்டர் கீழே வருது. அது மட்டும் இல்ல, local surveillance and community action ஒண்ணு இருக்கு. அதாவது இங்க இருக்கக்கூடிய கம்யூனிட்டியை, சொசைட்டியை நம்ம இன்வால்வ் பண்ணணும். உதாரணத்துக்கு ஸ்கூல்ஸ், காலேஜஸ் இதெல்லாம் வந்து ட்ரக் ப்ரிவென்ஷனை பத்தின அவேர்னஸ் கிரியேட் பண்றது, அங்கெல்லாம் டோட்டலா அங்க இருக்கக்கூடிய ஸ்டாஃபை வச்சு இது போன்ற விஷயங்கள் நடக்காம மானிட்டர் பண்றது, இதெல்லாமே ஒரு மாநில அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை. NDPS act என்னதான் ஒரு சென்ட்ரல் ஆக்டா இருந்தாலும் அதை தெளிவாக என்போர்ஸ்மெண்ட் பண்ணக்கூடிய, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி மாநில அரசு கிட்ட இருக்கு. அதே மாதிரி ரீஹாபிலிட்டேஷன், ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் இருக்கு. ரீஹாபிலிட்டேஷனுக்காக ஒன்றிய அரசு நிதி ஒதுக்குனாலும் இதை எஃபெக்டிவா மாநிலத்துக்குள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய கடமை மாநில அரசு கிட்ட தான் இருக்கு. அப்போ இது போன்ற ட்ரக் மெனஸ வந்து கட்டுப்படுத்தணும்னா இதற்கு ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து செயல்பட வேண்டும். ஒரு பைபார்டிசன் அப்ரோச் இருக்கணும், ஒரு கலெக்டிவ் அப்ரோச் இருக்கணும். ஒட்டுமொத்த மாநில மக்களுடைய நலன் சார்ந்து இதுல அரசியல் பண்ணாம இரண்டு அரசும், மத்திய அரசும் மாநில அரசும் ஒரே கண்ணோட்டத்தோட, ஒரே பார்வையோட, ஒரே இலக்கை நிர்ணயித்து அவங்க செயல்பட்டாதான் இது போன்ற விஷயத்த நாம கட்டுப்படுத்த முடியும். ஆனா அன்பார்ச்சுனேட்லி இங்க இது போன்ற சம்பவங்கள் நடந்தா இதை வைத்து ஒரு அரசியல் ஆதாரம் தேடக்கூடிய முயற்சி தான் அதிகமா இருக்கே தவிர, ஒன்றிய அரசு மாநில அரசு குத்தம் சொல்றதும், மாநில அரசு ஒன்றிய அரசு குத்தம் சொல்றதும் இதுதான் மாத்தி மாத்தி நடக்குதே தவிர கிரவுண்ட் லெவல்ல இதை கட்டுப்படுத்துறதுக்கான எந்த முயற்சிகளும் பெரிய அளவுல நடக்கிறதா நமக்கு தெரியல. அப்படியே நடந்தாலும் அது எந்த அளவுக்கு எஃபெக்டிவா செயல்படுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதுல காவல்துறையை முக்கியமா நம்ம மென்ஷன் பண்ணிதான் ஆகணும். காவல்துறைக்கு தெரியாம இது போன்ற விஷயங்கள் நடக்கவே நடக்காது. லோக்கல்ல இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு இது போன்ற சட்டவிரோத செயல்கள்ல யாரெல்லாம் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தும் அவங்க வாய் மூடிட்டு பேசாம இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அதுல ஏதோ ஆதாயம் இருக்கு அப்படிங்கறதுனால அவங்க பேசாம இருக்காங்க.
ஒவ்வொரு காவல்துறையை சேர்ந்தவர்கள், லா அண்ட் ஆர்டர் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க, இதில் பாதிக்கப்படக்கூடிய ஒவ்வொரு நபரும் நம்ம வீட்டு நபர் அப்படின்னு நினைச்சு செயல்பட்டாலுடைய இது போன்ற விஷயங்களை தவிர்க்க முடியாது, தடுக்கவும் முடியாது. இதுதான் நமக்கு இந்த விஷயத்துல தெரியக்கூடிய முதல் கட்ட தகவல்கள். இனி வரும் நாட்களில் இதுல ஃபர்தர் டெவலப்மெண்ட்ஸ் இருந்தா அதை காணொலி மூலமாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். இதெல்லாத்தையும் தாண்டி சரி இவங்கெல்லாம் பிரபலங்கள் தானே, இவ்வளவு நிறைய காசு கொடுத்து இவங்கெல்லாம் drugs யூஸ் பண்றாங்க, நம்ம பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூல்ல காலேஜ்ல தானே படிக்குது, அங்கெல்லாம் பெருசா இதனுடைய பாதிப்பு இருக்காது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் தவறு. இன்னைக்கே பெரும்பாலான பள்ளிகளிலும் கல்லூரிகளிலுமே இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. கொஞ்ச நாள் முன்னால ஒரு கல்லூரியில இருக்கக்கூடிய மாணவர்கள் வீட்டுக்குள்ள கஞ்சா செடி வளர்த்தாங்க அப்படின்னு வீட்டுக்குள்ள கெமிக்கல்ஸை வச்சு இது போன்ற போதைப் பொருட்கள் எல்லாம் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் படிக்கும் பொழுது உண்மையிலேயே மனசுக்கு கவலையாக இருந்தது. அடுத்த தலைமுறையை நம்ம ஒழுங்கா பாத்துக்கிறோமா? அவங்களுக்கு தரமான கல்வி கொடுத்தா மட்டும் போதுமா? அவங்களுடைய ஆரோக்கியத்துல அவங்களுடைய எதிர்காலத்துல நம்ம அக்கறை காட்ட வேண்டாமா? இதற்கு வெறும் அரசாங்கத்தை மட்டும் குறை சொல்லி அரசாங்கத்தை மட்டும் கை காட்டி எந்த பிரயோஜனமும் இல்லை. வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் தங்கள் வீட்டுல இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறையை சேர்ந்த குழந்தைங்களை ரெகுலரா அவங்க கிட்ட பேசுங்க, மனசு விட்டு பேசுங்க. இது போன்ற ஏதாவது பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கா, இதனால என்ன பிஹேவியரல் சேஞ்சஸ் வரும், இதனால என்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கறதெல்லாம் அவங்களோட ஓப்பனா டிஸ்கஸ் பண்ணுங்க. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைங்க கிட்ட மனசு விட்டு பேசணும்னாலே இது போன்ற பிரச்சனைகளுக்கு அவங்க போறதுக்கான வாய்ப்புகள் குறையுது. அப்படியே போனாலும் அவங்கள ஆரம்ப கட்டத்திலேயே இதுல இருந்து மீட்டுட்டு வர்றதுக்கு ஒரு நல்ல ஹெல்த்தி கான்வர்சேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் உபயோகமாக இருக்கும். மீண்டும் அப்டேட்ஸோட இது சம்பந்தமாக வேறொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.